டே த்ரீ ஆகாவளி வேலை செய்கிறதுக்கு நானும் கேசவனும் வந்து புழு பிடிச்சிட்ருக்குறோம். ஆகாவளி வேலைனாலும் தெரியும் மீன் பிடிக்க தான் போகிறோன்னு. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஐயோ ஒரு பத்து புழுவாட்டம் பிடிச்சி வச்சுருக்குறோம். இன்றைக்கி போய் இந்த ஆகாவளி செய்ய போகிறோம். பார்க்கலாம் எவ்வளோ மீன் பிடிக்கிறோன்ட்டு.
ஏய், இந்தா, நான் அதில் பாரு.
புழுவா? குட்டி புழு.
ஏய்,
இந்த மாதிரி வந்துட்டு தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்த புழு நோண்டிட்டு இருக்கிறோம். போ ஏங்க கடலை காணுங்க, ஏதோ கிணத்த காணுன்ற மாதிரி எங்கள் கடலை காணுங்க.
ஏய், இப்போ ஒரு மீன்
மொதல் வந்து தண்ணி இங்கேயே இருக்குங்க. இப்போ வந்து மழை பெய்யனால வத்தி போச்சு இந்த ஊர். அப்படி மொட்டை கடை ஆன மாதிரி இருக்குது. இது எவ்வளோ பெரிய கடல் மாதிரி காட்சியளிக்கும் இந்த த இந்த ஏரி. ஆனால் இப்போ வந்து நானெல்லாம் வளர்ந்து போச்சு. இப்படி நைட்டு குத்தூசி எடுத்துருந்தா பிடிக்கலாம்டா. டே கேசுவா அவரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோன். துறையிட்டு பேசி பார்க்கலாம். ஆகாவளி வேலை செய்யறதுக்கு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஆல்ரெடி ஒரு மூணு நாலு பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து உள்ளே போய் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறது வந்து பாருங்கள். நாங்கள் வந்து ஃபிஷிங் டெக்னிக்ஸ்லாம் நிறையா கற்றுட்டு வந்திருக்கோம். அதாவது ஸ்ட்ரைக் பண்ணுறது, கேஸ்டிங் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து கற்றுட்டு வந்திருக்கோம். போய் இன்னைக்கு கேஸ்டிங் பண்ண போகிறோம். எத்தனை கேஸ்டிங் பண்ணுறோம், எவ்வளோ ஸ்ட்ரைக் ஆகுது அப்படின்ட்டு பார்ப்போம். ஏங்க ஆகாவளி வேலை செய்கிறதுக்கு புறப்பட்டு வந்தாச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியம், தண்ணி வந்து குறைஞ்சி போச்சு. மொதல் இந்த பழைய வீடியோ நான் வந்து அதில் கடைசியாக வர மாதிரி டேக் பண்ணுறேன் பாருங்கள். இல்லை லிங்க்கே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த ஏரி வந்து நாங்கள் வந்த இடத்துல ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி கடல் மாதிரி தான் தெரியும். எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி மரம் மட்டை எதுவுமே தெரியாது. ஃபுல்லாக தண்ணி மட்டும் தான் தெரியும். எப்பா இப்போ வந்து அப்படியே வத்தி போச்சு.
எங்க மீன் இருக்கு
ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து இந்த வருஷம் சொல்லிக்கிற அளவுக்கு மழை கிடையாது.
நினைச்ச பாரு, எப்படின்னா வலை விட்டுருப்பானுங்க இதுல.
அதுதான் பாரு
இங்கதான் வலை கட்டியிருந்தா அப்படி
எதுவும் கட்டியிருந்தானுவன் இல்லை தெரியும். இப்போ நம்ம இப்போ நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு தெரியுமில்ல எங்கே போகணும் என்னங்கிறது. அந்த மாதிரி தான்.
இங்க எப்படி நான் வலை வந்து விடுறது? எப்படி நீந்தி
ஆனைங்களா அன்னைக்கெல்லாம் இந்த திட்டு தெரியவே இல்லை.
இங்கெல்லாம் எதுவுமே இல்லையே. நினைச்சு பாரு, இவ்வளோ பெரிய திட்டு இங்க இருந்திருக்கு நினைச்சு.
ஆ பிரேன்ட்ட பேசி குத்தூசி எடுத்துகிட்டு சொல்லுவோம், நைட் வரும்.
ஓ சாமி, இவ்வளோ தண்ணி கிடக்கு.
டீ எங்கடா இங்கெல்லாம் ஆழமே விளையாட்டுருக்குறா.
எதுல ஆழம் தான் பிடிக்க முடியுமா?
இங்கே ஆழமே விளையாட்டுருக்குறா. ஆமாம், ஆழத்தில் போட்டால் தான் போகும்.
அங்க அடிக்க போறேன், அங்கிட்ட
ஆழம் இருக்கிற இடத்துல தான் போகணும், இல்லைன்னா பட்டை தான் மாட்டும்.
பிடிக்க வேண்டியதான்.
அந்தாண்ட அங்கே போய் உக்காந்திக்கலாம்.
கம்பத்துக்கு போலாமா?
அதான் அங்கே போய் அங்கே உட்காந்திக்கலாம் போய்.
இதுலயே போயா?
ம் இப்போ வந்து அந்த கரையில் இந்த கரைக்கு வந்திருக்கோம். எதுக்காகனா அங்கே வந்து நடுவில் வந்து இதோ அந்த இடத்த வந்து வலை விட்ருக்காங்க. நாங்கள் அங்கேருந்து பார்க்கும்போது வலையில் ஒன்று மாட்டி துள்ளிட்டு அடிச்சுது. சரி வந்து பார்க்கலான்னு பார்த்தா வந்து பார்த்தா எதுவுமே மறுபடியும் தெரியல. நம்ம வந்து இப்போ அங்கே ஒருத்தர் நம்ம ஃபஸ்ட்டு போய் நின்னா பார்த்தீங்களா அந்த இடத்த வந்து அங்கே அங்கே வந்து அது என்ன வலை வந்து எடுத்து விட்றதுக்கு வந்திருக்காங்க. நம்ம அதனாச்சும் போய் பிடிச்சி நம்ம வீடியோ வந்து போடுவோம். பார்க்கலாம் எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்க, உசுப்புறாங்களா இல்லை கட்டிட்டு போகிறாங்களா என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் நம்மளும் ஒரு நாள் வலையை எடுத்து வந்து விட்டு பார்க்கலாம்.
எப்படி போறதுக்கா?
ஆ அங்கே பாருங்க, ரெண்டு பேர் வந்து ஒரு கழுத்தாளத்துக்கு தண்ணி இருக்கும். அதில் வந்து மீ வலையோடத்துக்கு ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க. பார்க்கலாம் எப்படி விட்டு எவ்வளோ பெரிய மீன்லாம் பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். எப்படிங்கண்ணா உசுப்பி பிடிப்பீங்களா கட்டி விட்டு போயிடுவீங்களா? சரி சரிங்கண்ணா.
பார்க்கலாம் அவங்க வந்து எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வலையை விட்டாங்க தெக்க வடக்கைக்கு. இப்போ வந்து இங்கேருந்து உசுப்பிட்டு போவாங்க. பார்க்கலாம், நம்ம நம்மளோட டெக்னிக் தான் பண்ணுறாங்க. இப்போ வந்து உசுப்புனா போய் வலையில் விழுந்துரும். பார்க்கலாம் எப்படி பிடிக்கிறாங்க என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
என்ன செருப்பு போடாம போறீங்க?
முள்ளு இல்லை கேசவா,
ஒண்ணுமே இல்லையா?
ஏன் பழகிருப்பாங்க. இப்போ பிரவீன்லாம் செப்பலாக போடுறான். அவன்லாம் எத்தனை ஏற்றி ஏற்றி வாங்கிட்டு வந்திருப்பான். செப்பலாக தான் வெறும் முள்ளாக கிடக்கும். பார்க்கலாம். இப்போ இவங்க வந்து இங்கேருந்து உசுப்பிட்டு போக போகிறாங்க. வலை வந்து இதோ அங்கே இருக்குது, அந்த இதோ அந்த இடத்துல இருக்குது. பார்க்கலாம்.
அவர் வேலையில
ரெண்டு பேரும் பிளான் பண்ணி ஒரு ஒரு பக்கம் போய் ஓட்ட போகிறாங்க. இப்போ போய் எல்லாம் அங்கே வலையில் விழுவோம். பார்க்கலாம் என்ன மாட்டுது என்ன.
ஆ அங்க ஒன்று அடிக்குதுங்க.
அங்க இருக்க அலம்புது என்ன மாமா?
எப்படி உலசுறது?
நம்ம எப்படி இப்படி தட்டி வச்சுட்டு இப்படி அலசிட்டு வருமோ அந்த மாதிரி தான்.
ஒண்ணும் இல்லையா? அது மீன். சரி முடு.
இந்த வேலை நம்மளுக்காக வேடி பார்க்கறதுலாம் வெயிட்.
ஓ அடிப்பாங்களாட்டுக்கு. ஓஹோ இவங்க இப்படி அடிப்பாங்களாட்டுக்குங்க. நாங்கள் வந்து வேற மாதிரி போச்சு, குச்சி உடஞ்சி போச்சு. வேற பச்சை குச்சி இது
தரமான குச்சி
இதில் ஏதோ குச்சி உடங்க சார்.
அங்கே எங்கன்னா போயிடும். நடுவில் இருக்கிறது யார் அடிப்பா?
இல்லை போயிடும், அப்படி சவுண்டுக்கு போயிடும்.
ஒரு பட்டார் பட்டார் அடிக்குது. ஓ நீங்கள் நம்மளாம் விட்டுட்டு நம்ம கொல்ல விழுந்துட்டு அலசு
நம்ம இப்படி சலா சலா தடி உள்ளே விட்டுட்டு அலசிட்டு போகிறது. ஆமாம், இப்படி ரெண்டு கை போட்டுட்டு இப்படி குபீர் குபீர்னு அழுத்திட்டு போகிறது தான்.
சும்மா அடிச்சுட்டே போவாங்க.
ஓ அங்கெல்லாம் ஆள மாட்டேங்குது. பேச ஒரு குச்சி இறங்கு, நானும் உள்ளே இறங்குறேன்.
டா தொட்டு போடுங்க.
வீடியோ எடு. இல்லை பச்சை குச்சி வேணும், காஞ்சி குச்சி பாரு, அது உடஞ்சி போச்சு. இங்கே பாரு, இங்கே ஸ்ட்ரைட் குச்சியாக இருக்குது பாரு, இங்கே பாருடா, யூத்துக்கு பாரு. ஆ ஏரியோட ஒன்றாவாது. இல்லை வளர்த்திக்கிட்டே போகிறாங்க. பார்க்கலாம், வலை அங்கே தான் இருக்குது. என்ன ஏறுது என்ன இது ஏறு பார்ப்போம். ஆ சின்னது இல்லையா? சரி விடு. ஓ என்ன பச்சைன்னா தூக்க முடியாது, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அது உட இது இதுக்கு தான் அங்கே தலை உட.
ஓ
என்னாச்சு? அவர் வச்சுக்கிறாரு பாரு கச்சிதமான ஹைட்டு.
இங்கே உடச்சிட்டா இல்லை கவ மாதிரி வேணுமா?
அங்கே உடச்சி இது காவ மாதிரிலாம் வேண்டாம்.
ஒரு தட்டையை கூட காணோம். குண்டல.
வர வச்சு எவ்வளோ பெரிய இப்போ கல்லை உருட்டி வச்சுருக்குறாங்க. இந்த வலைக்கிட்ட வந்து மீன் கிட்ட போயிருக்கு, அங்கே அடிக்குது.
ரெட்டு இங்கே போய் வந்துட்டு நினைக்கிறாங்க.
அவங்க கிட்ட போயிட்டு இருக்காங்க. ஆ இங்கே போகிறதும் போகும், போகாமல இல்லை. ஒரு மூணு நாலு பேர் உசுப்புனாங்கன்னா போய்கிட்டே இருக்கும்.
தூக்கி பார்க்கணுமா?
தூக்கிலாம் பார்க்கக்கூடாது. மீன் இருந்தால் அப்படி இப்படி தூக்குனாலும் மீன் அடியில் ஓடி போயிடும். ஸோ இதாங்க இங்கே தாங்க விட்டுருக்காங்க வலை, இப்படி தான் விட்டுருக்காங்க.
ஏ பஞ்சு எங்கே மடிச்ச?
அந்த மூணாவது இதுங்கண்ணா, மூணாவது தெர்மாக்கோல்.
ஓ பஞ்சு நம்ம பால் கட்டிக்கணும்.
இது எத்தனை இன்ச்சு இதுங்கண்ணா? மூணு இன்ச்சு.
ஒன்றே ஒன்று ஒரே ஒரு பட்டம்.
இது பட்டை தான் விழுவுங்களா? வேற இந்த அவுரி இந்த மாதிரிலாம் மாட்டாதுங்களா? ஓ, ஆனால் நாங்கள் அங்கே வடுட்டியில் மீன் வந்து மாட்டல. ஆக்சுவலாக இங்கேருந்து இப்போ இங்கே வந்து இது வரலாம் அலசிட்டு இருந்தாங்க. மீனே ஒன்று கூட விழுவல. அதனால் வந்து இப்போது ஸ்பாட் வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க. பார்க்கலாம், வேறு இடத்த விட்டு அலசனாக்கி மீன் மாட்டுமா என்னமோ அப்படின்னு பார்க்கலாம். மக்களே ஒரு பட்டை மீன் பிடிச்சிட்டாங்க பாருங்க, இழுத்துட்டு இருக்கு. எடு, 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 எடு. பார்த்தீங்களா?
பெரிய மீன் சாமி.
டே பரவாயில்ல, பெரிய சைஸ்டா. மக்களே வந்ததுக்கு ஒரு ப பட்டை, பெரிய பட்டை பிடிச்சிட்டேங்க. பரவாயில்ல.
அதோட பெரிய பட்டனா.
ஆமாம், பெரிய பட்டை. எங்களுக்கு வளைய மாட்டலனோட இது பெரிய பட்டை தான். கால் எப்படி கழட்டணும்னு தெரியுமில்ல? நல்லா பிடிச்சிக்கோ, ப பக்கெட்டில் வச்சு கூட பிடிச்சிக்கோ.
ம் நம்மளுக்கு இந்த டெக்னிக்லாம் தெரியும்.
ஆ விட்டேன்னா ஒரே செலுக்குன்னு ஓடி போயிடும். ஆ அப்படியே போட்டுரு, அப்படியே போட்டுரு.
ஐயோ இது பெரிய பட்டனா. நாலு மீன் பிடிச்ச போனால் பிடிக்கல நம்ம கம்முன்னு.
ஆமாம் ஆமாம், எடுத்து இந்த புழுக்கு நேரம் பிடிச்சிருந்தா ஒரு பத்து இருபது மீன் பிடிச்சிருக்கலாம் நம்ம.
இதே போடலாமா என்ன சேர்த்து போடலாமா?
இன்னும் சேர்த்தான் போடணும்.
இன்னும் சேர்த்து போடலாம்.
பதினஞ்சு மீனுக்கு ஒரு பட்டை மீன் பிடிச்சிருக்காங்க. இங்கே அவுரி
இல்லை அவரு இல்லையா? இந்த இதானே அவரு குட்டியாக இருக்கு.
பட்டை தான் பெரிய பட்டை. ஆ அவுரி அவுரி, அது அவுரி குட்டி அவுரி மாட்டி இருக்குது பாருங்க. பட்டை தான் உழுவுது.
இந்த சைஸ் தான் அங்கே பிடிச்சிக்கோங்க. இது வேற எங்கே போட்டு
அது வலை இங்க பாருங்க.
அதில் ஒன்றும் இல்லை, வளர்ப்பேன்.
வலை முடிஞ்சுங்களா? இதுதான் கடைசி மீனுங்களா? ஆஹா. ஆனால் உ உழுப்பு இது அலசுனா உழுவாதுங்களா?
இல்லை, மீன் இல்லை அதிகம்.
மீன் இல்லை. எங்க கூட இப்போ பதினஞ்சு மீன் பிடிச்சிருக்காங்க. ஆனால் பெருசு பெருசாக அடிக்குதுங்கன்னா பட்டை தான் அடிக்குங்களா? அப்படி இல்லை மாட்ட மாடி.
பெருசு இருக்கு, அதில் மாட்ட மாட்டேங்குது. வேற எல்லாம் பிடிப்பாங்களாட்டுக்குது.
அதான் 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 அதாங்கண்ணா. ஆஹா, எல்லாம் பட்டை தான். அவர் பாருங்க பை வழியாக எடுத்துகிட்டு வராரு. இப்போ வந்து இங்கே இங்கே வந்து வலைய விட்டாங்க. ஸோ இப்போ அதில் வந்து இந்த அலசுனதுலாம் இப்போ வந்து வலையை போய் மாட்டினதை கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. கிட்ட வந்தால் தான் தெரியும். ஒரு ரெண்டு மூணு கிலோ பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
பிடிக்கிறியா?
அதை குடிக்கிட்டு இருந்தா நான் டானிக்கே குடிச்சிட்டு போயிடுவேன்.
ஏ
டானிக்கே குடிக்க மாட்டேன்.
ம் இங்க பாருங்க, ஒரு பட்டை கொஞ்சம் பெரிய பட்டை.
ஊசி எத்தனை வேணாலும் குத்திக்க.
ஒரே ஒரு பட்டு பெரிய பட்டு.
ம் செப்பல் ஊற்றிடுங்க சார்.
சின்னதான்.
ஒரு மூணு மீன் மட்டும் பெருசா இருக்கும்.
பெருசு. இந்த இது ஒன்று, அங்கே ஒன்று, இது அங்கே ஒன்று, மூணு மீன், மூணு மீன் பெருசு.
அங்கே ஒன்று.
ம் வரும் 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 வரும். ஆளுக்கெல்லாம் கரெக்ட்.
இது இது ஒன்று பெருசு.
ம் அதுதான் அந்த மீன் பரண்டு போய் அந்த விழுந்துருக்குது.
இந்த வாசம் வாசம் அப்படியே இங்கே போடியா, அதுக்குள்ளே போடியா.
தண்ணிக்குள்ள போடுங்க, செத்து போயிடும்.
இந்தாங்கண்ணா, இதையும் அப்படியே எடுத்து போடுறீங்களா பைக்குள்ளே?
ஏன் ஃபோட்டோ பிடிக்கிறியா?
எனக்கு உயிரோடு தாங்கண்ணா இருக்குது. அந்த இதை ஆமாங்கண்ணா, ஒன்றே ஒன்று விழுந்துச்சு, போட்ட மொதல் வண்டியிலே விழுந்துச்சு.
தூண்டில் விழுந்துச்சா? அந்த சைஸ் ஒரு பத்து பத்து மாட்டுக்கு தான் போதியா?
நரம்பு சரியில்லையே.
ஏதோ வந்துட்டோம்.